கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து ஆம், யோசேப்புடைய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கிறோம். யோசேப்பு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, குழியில் தூக்கி போட்டாங்க. அடுத்தால என்ன செஞ்சாங்க, மீதியானர்கள் வராங்க, அவங்க கையில் என்ன செஞ்சாங்க, எடுத்து விற்று போட்டாங்க. அந்த மீதியானர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, பார்வோன் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்படத்துல விற்று போட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இந்த சூழ்நிலையில் யூதாவை பார்க்குறோம். யூதானா யோசேப்புடைய சகோதரன் யூதா வந்து மூன்றாவது மூன்றாவது பிறந்தவன். தன்னுடைய பெரியம்மா லே லேயாள் மூலமாக பிறந்த முதலாவது என்ன செய்கிறான்னா, யோசேப்பு வந்து ராகேலுக்கு பெற்றெடுக்கப்பட்டவள், இவன் வந்து லேயாளுக்கு பெற்றெடுக்கப்பட்டவள். ரெண்டு மனைவி, ரெண்டு பணிவிடை காரியங்களுக்கு யாக்கோபை கொண்டு சொல்லி பார்த்தோம். அதில் லேயாள் மூத்தவள், மூத்தவளுடைய மகன் தான் நாலாவது பையன் தான் யூதா. யூதா என்றால் கர்த்தரை துதி கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி அவ பெற்றெடுக்கும்போது தன்னுடைய தாய் சொன்னதை நம்ம பார்க்குறோம். அதுபடி இந்த யூதா தான் யார்? இப்போ இந்த சம்பவம்லாம் இப்போ யோசேப்பதிக்கு என்ன செய்கிறாங்க, விட்டு போட்டுட்டாங்க. இப்போ அவன் என்ன செய்கிறான், குடும்பத்தில் இருக்கிற அவன் விருப்பம் இல்லாதபடிக்கு என்ன செய்கிறானே, யூதா தன்னுடைய சகோதரர்கள்லாம் விட்டு பிரிஞ்சுட்டு அதுலாம் என்ற ஊருக்கு போகிறான். அதுலாம் என்ற ஊரில் போய் ஈராம் அப்படி ஈரா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் என்ன செய்கிறான், அங்கே தேர்ந்தெடுக்கிறான். அந்த அந்த மனித இடத்துல போய் என்ன செய்கிறான், இருக்கிறான். அந்த மனிதத்துல இருக்கும்போது இப்போ என்ன செய்கிறான் அப்படின்னா, சூவா அப்படின்னு சொல்லி ஒரு கானானியர் இருக்கார். அந்த கானானியருடைய குமாரத்தி என்ன செய்கிறான்னா, யூதா திருமணம் செய்து முடிக்கிறாப்புல. திருமணம் செய்துட்டு அங்கேயே என்ன செய்கிறாங்க, அவ்வளோ விவாகம் பண்ணிட்டு அங்கேயே என்ன செய்கிறாங்க, இருக்கிறாப்புல. அங்கே இருக்கும்போது இப்போ என்ன செய்கிறாரு, யூதாவுக்கு யூதாவுடைய மனைவி மா என்ன செய்கிறா, கற்பம் தரித்து ஒரு குமாரன் என்ன செய்கிறா, பெற்றெடுக்கிறா. அவனுக்கு என்ன செய்கிறா, ஏர் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பேர் வைக்கிறாங்க. அடுத்தபடியாக ரெண்டாவது இருப்ப கற்பதியாக என்ன செய்கிறா, ஒரு குமாரனை பெற்றெடுக்கிறா. அவனுக்கு ஓனான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பேர் வைக்கிறாங்க. அப்புறம் மூன்றாவது கற்பதியாக என்ன செய்கிறா, ஒரு குமாரனை பெற்றெடுக்கிறா. அவனுக்கு சேலா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த சேலா பிறக்கும் போது இவங்க என்ன செய்கிறாங்க, அதெல்லாம் என்ற இடத்துல இல்லை, அவங்க வந்து கெரி கெசிப்புக்கு வந்துட்டாங்க. கெசிப்பு என்ற இடத்துக்கு வந்துட்டாங்க மூன்றாவது குமாரன் சேலா பிறக்கும் போது. இப்போ அங்கே இருக்கிறாங்க. இப்போ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, பெரியவர்களாக வளர்ந்துட்டாங்க. வளர்ந்த உடனே இப்போ என்ன செய்கிறாங்க, யூதா தன்னுடைய மகனுக்கு என்ன செய்றா, திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணு பார்க்குறாங்க. பெண்ணு பார்த்து தாமார் அப்படிங்கிறதான ஒரு சகோதரியை பார்த்து என்ன செய்கிறா, அவனுக்கு திருமணம் என்ன செய்தாங்க, செய்து முடிக்க முடித்து வைக்கிறாங்களா. இப்போ அந்த திருமணம் முடித்து வைக்கிறாங்க. அந்த ஆனால் இந்த ஏறு என்பவன் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாதவனாக இருக்கிறான். மிகவும் பொல்லாதவனாக இருக்கிறனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அவனை கொன்று போட்டுட்டாரு. அவன் இறந்து போயிட்டான். இறந்து போன உடனே இப்போ யூதா என்ன செய்யறான்னா, தன்னுடைய மகன் இறந்து போயிட்டான், சரி மருமகளை நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய மூத்த மகன் இறந்தாச்சுன்னா மருமகளை என்ன செய்வாங்க, ரெண்டாவது மகனுக்கு திருமணம் செய்து வச்சுருவாங்க. இப்பவும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதனால் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மருமகளை என்ன செய்கிறான், ரெண்டாவது மகனுக்கு ஓனானுக்கு என்ன செய்கிறான், திருமணம் செய்து முடிச்சு வச்சுட்டான். ஆனால் ஓனான் என்ன செய்கிறான்னா, அவனை திருமணம் முடித்த பிறகு இது நம்முடைய சகோதரன் மனைவி தானே அப்படிங்கிறனால அப்போ இது அவனுக்கு குழந்தை பிறந்தாலும் சகோதரன் பேர் தானே வழங்கும், நம்ம பேராக வழங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்றான்னா, இவனுக்கு சந்ததி பிறக்கிறது இவனுக்கு என்ன செய்யலை, விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாதனால இவன் என்ன செய்றான்னா, தன்னோட விந்தை என்ன செய்றான்னா தரையில் என்ன செய்றான், விழ விட்டுட்டான். அப்படி விழ விட்டு கெடுத்துட்டு இருந்ததுனால கர்த்தருக்கு என்ன செய்யலை, அவன் மேலே பிடிக்கல. பிடிக்காதனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அவனையும் என்ன செஞ்சிட்டாரு, கொன்று போட்டுட்டாரு. இப்போ ஓனான என்ன செய்றான், மரித்து போயிட்டான். மரித்து போனோடனே இப்போ யூதா நினைக்கிறாரு, நம்முடைய ரெண்டு பிள்ளைகளும் என்ன செய்கிறாங்க, தாமாரை கட்டின பிறகு ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்றாரு, ஒரு திட்டம் தீட்டிட்டார். என்னன்னா, நம்முடைய மூத்த அடுத்தால சேலான்னு ஒருத்தன் இருக்கிறான், மூன்றாவது பையன் இருக்கிறான், மூன்றாவது பையனுக்கு இவனை கொடுக்கணும். ஆனால் இவளை அவளை திருமணம் முடித்தா அவளை மித்த இப்போ இவனும் மரித்து போயிட்டா நமக்கு பிள்ளை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, தந்திரமாக என்ன செய்கிறான், இவனுடைய அப்பா வீட்டில் போய் நீ என்ன செய், கை பண்ணா இரு, சேலா சரி அவன் வளர்ற மட்டும் நீ அங்கே இரு, அவனுக்கு பெரிய நான் அவனை பிறகு நான் என்ன செய்கிறேன், அவனை கூப்பிட்டு அவனுக்கு நான் திருமணம் முடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், தந்திரமாக என்ன செய்கிறான், தன்னோட தகப்பனார் வீட்டுக்கு என்ன செஞ்சுட்டான், அவளை அனுப்பி விட்டுட்டாப்புல. இப்போ அவன் என்ன செய்றா, தன்னோட அப்பா வீட்டில் போய் என்ன செய்றா, கை பண்ணும் கை பெண்மைக்குள்ள வஸ்திர கை பண்ணக்குள்ள வஸ்திரத்தை அணிந்து கொண்டு அங்கே என்ன செய்றா, தன்னோட தகப்பன் வீட்டில் இருக்கிறாள். இப்போ பல வருஷங்கள் ஆகிடுச்சு. ஆனால் சேலா நல்லா வளர்ந்துட்டான். ஆனால் சேலாக்கு என்ன செய்யலை, என்னோட தன்னை மாமா கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றா, நினைத்து கொண்டுக்கிறான். இப்போ இந்த சூழ்நிலையில் என்ன செய்றான்னா, யூதானுடைய மனைவி என்ன செஞ்சுட்டான்னா இறந்து போயிட்டான். அதெல்லாம் ஊரில் க கானானியருடைய சுவா என்கிற கானானுடைய மகளை தான் திருமணம் முடித்திருந்தார். இப்போ என்ன செய்றாரு, தன்னுடைய மனைவி என்ன செஞ்சுட்டா, இறந்து போயிட்டா. இறந்து போனோடனே யூதா என்ன செய்றாரு, தன்னுடைய மனைவி இல்லாத குறையில, மனைவியும் இல்லை, தன்னுடைய மூன்றாவது மகன் சேலாவும் இவரும் தான் இப்போ தனிமையில் இருக்கிறாங்க. அதனால் தன்னுடைய மனைவியும் இல்லாதனால ரெண்டு பிள்ளைகளும் இல்லை, தாயும் மனைவியும் இல்லை. அதனால் இவர் வந்து ரொம்ப துக்கத்தோடு என்ன செய்றாரு, இருக்கிறார். இப்போ பல வருடங்கள் கழிந்துச்சு. பல வருடம் கழிந்த பிறகு என்னதுன்னா, அவருக்கு அந்த துக்கம் அநேக நாள் சென்றுட்டு அநேக நாள் சென்ற உடனே தன்னுடைய மனைவிக்கான துக்கம் நீங்கி ஆறுதல் அடைஞ்சிட்டார். இப்போ அவர் என்ன செய்றாருன்னா, சரி நம்முடைய ஆடுகள்லாம் மயிர் கத்திரிக்க போயிருக்கு, நம்முடைய ஆடு மந்தையில் போய் நம்ம என்ன செய்கிறோம், ஆடு மயிர் கத்திரிக்கிற இடத்துக்கு நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொன்னாருன்னா, தன்னுடைய நண்பன் ஈரா இருக்கார்ல, அதெல்லாம் ஊரில் தன்னுடைய நண்பன் ஈராவை அழைத்து கொண்டு என்ன செய்றாரு, மந்தைக்கு ஆடு மயிர் கத்திரிக்கிற இடத்துக்கு என்ன செய்றாரு, போயிட்டு இருக்காரு போயிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில் தாமாருக்கு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அவருடைய மாமனார் என்ன செய்றாரு, திம்னாத் என்ற ஊருக்கு ஆடுகளை மயிர் கத்திரிக்கிற இடத்துக்கு என்ன செய்றாரு, போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தி என்ன செய்றாங்க, தாமாருக்கு அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்டவுடனே தாமார் என்ன செய்றா அப்படின்னா, தன்னுடைய குழந்தை சேலாவுக்கு நினைச்சல அவருக்கு நம்மளை திருமணம் முடித்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ இவ என்ன செஞ்சிட்டான்னா, நேராக அந்த திம்னாத்து ஊருக்கு போகிற வழியில் ஒரு நீரூற்று ஒன்று என்ன செய்து இருக்குது. உடனே அந்த நீரூற்று பக்கம் வந்துட்டாவா. வந்து என்ன செய்கிறா அப்படின்னா, தன் கை பெண்மைக்குரிய வஸ்திரத்தெல்லாம் களைந்து போட்டுட்டு சாதா மற்ற ட்ரெஸ்ஸை உடுத்துக்கிட்டு என்ன செய்கிறான்னா, தலையில் என்ன செய்கிறா, முக்காடு போட்டுட்டா. முக்காடு போட்டுட்டு அந்த இடத்துல என்ன செய்கிறா, அவர் வ வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அந்த நீரூற்று பக்கம் என்ன செஞ்சுட்டா, போய் வழியில் உட்காந்துருக்குறா.
வழியில் உட்காந்துருக்கான்னா தலை தலை மூஞ்சி எல்லாம் மூடிட்டு என்ன செய்றா, முக்காடு போட்டு இருக்கிறா. மூஞ்சியெல்லாம் மூடியாச்சுன்னா வேசின்னு தான் நினைப்பாங்க. த சாதா த முக்காடு போட்டிருந்தா அது ஜெபிக்கிறதுக்கு அர்த்தம். மற்ற மற்றபடி சும்மா என்ன செய்வாங்க, வெயிலுக்கு வெயில் அடித்தாலும் என்ன செய்வாங்க, முக்காடு தலையில் வச்சுருவாங்க, துணி பெண்கள் இப்படி போட்டுட்டு போவாங்க. ஆனால் மூஞ்சியெல்லாம் மூடுனா வேசின்னு அர்த்தம். அதனால இவ என்ன செய்றா அப்படின்னா, அந்த இடத்துல தன்னுடைய கைப்பெருமைக்கிற வஸ்திரத்தை களைஞ்சி போட்டுட்டு அப்படியே மூஞ்சியெல்லாம் என்ன செஞ்சிடா, முக்கட்டு முக்காடு தலை வழியாக என்ன செய்றா போட்டு மூஞ்சியெல்லாம் மூட வழியாக என்ன செய்றா போட்டுட்டு அந்த வழியில் என்ன செய்றா, அந்த திம்னாத்துக்கு போகிற வழியில் அந்த நீருற்றண்டையில் என்ன செய்றா உட்காந்துருக்குறா. உட்கார்ந்த உடனே இப்போது நேராக யூதா என்ன செய்றாரு, மயிர் கத்திரிக்க போகிறவர் என்ன செய்றாரு, எல்லாம் வந்துட்டு இருக்கிறாரு. வந்துட்டு இருந்தால இப்படி தலையெல்லாம் மூடிட்டு ஒரு பெண்ணு தனியாக இருக்கிறத பார்த்த உடனே அவள் என்ன செய்றா, வேசின்னு நினச்சிட்டாரு. வேசின்னு நினச்சிட்டாரு. வேசின்னு நினச்ச உடனே அவர் தன்னுடைய மருமகள்னு சொல்லி நினைக்கல. ஆனால் இவளுக்கு தன்னுடைய மாமான்னு தெரியும், இவளுக்கு தன்னுடைய மாமா வராருன்னு தெரியும். தெரிஞ்சுதான் அவள் என்ன செய்றா, அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குறா. ஆனால் இவர் அந்த இடத்துல வந்தது தன்னுடைய மருமகள்னு அவருக்கு தெரியல, மூஞ்சிலாம் மறைச்ச உடனே தெரியல. அதனால இவர் வேசின்னு நினச்சிட்டு அவர் எழுந்து கேட்குறாருன்னா, நீ என்னிடத்துல சேரும்படி வருவாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாவத்துக்கு பாவம் செய்யறதுக்கு வருவாயா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னே இவன் என்ன செய்றா, தன்னுடைய மாமான்னு தான் தெரியுது. தெரிஞ்சவன் என்ன செய்றா அப்படின்னா, வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதுக்கு நான் வர்றதுக்கு நீர் எனக்கு என்னத்தை கொடுப்பீர் அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்டோடனே அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து ஆட்டு மந்தைக்கு போகிறேன், அங்கே போய் என்ன செய்றேன், ஒரு ஆட்டு ஆடு பிடிச்சி நான் உனக்கு கொண்டு தாரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறா, அதற்கு முன்னால் எனக்கு அடமானம் நீ என்ன தெரியுது, ஏன்னா இவர் அங்கே போயிட்டு தானே பிடிச்சிட்டு வரணும், இவ இப்போல்லாம் கேட்குறா. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அதற்கு அடையாளமாக நீ எனக்கு இப்போ ஏதாவது அடமானம் எனக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அந்த ஆட்டுக்கு ஆட்டு தர்ற வரைக்கும் நீ என்ன செய்ய எனக்கு ஏதாவது தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, தன் க அப்போ அவர் என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே இப்போ வந்து மூஞ்சிலாம் மூடிட்டு தான் இருக்கா. அவர் சரியாக மூஞ்சி எட்டி பார்க்கல. எட்டி பார்த்தா அவர் இத்தனை மருமகள்னு கண்டுபிடிச்சிருவார். ஆனால் இவளுக்கு தெரியும், அவருக்கு தெரியல. அதனால் மூஞ்ச மூடிட்டு இருக்கிறனால அவர் அவர் ஆரம் போட்டிருக்கிறது, கோல் வச்சிருக்க எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனாலும் அவர் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய மாமாங்கிறனால இதெல்லாம் வச்சிருப்பாருன்னு அவருக்கு தெரியும். அதனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீர் வந்து என்ன செய்யும், உம்முடைய முத்திர மோதிரமும் உம்முடைய ஆரமும் உம்முடைய கைக்கோலும் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்டோன்னே அவர் சொல்கிறாரு, சரி நான் தாரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. கலத்தி கொடுத்துட்டு அவளோட என்ன செய்றாரு, பாவத்துக்கு ஈடுபட்டுட்டாரு. ஈடுபட்டுட்டாரு. இப்போ அவர் என்ன செய்றாரு, தான் வந்த வழி என்ன செஞ்சுட்டாரு, போயிட்டாரு. இவன் என்ன செய்றா, தன்னுடைய தாய் வீட்டுக்கு என்ன செஞ்சா, தகப்பன் வீட்டுக்கு என்ன செஞ்சுட்டா போயிட்டா. போய் அந்த வேசிக்குள்ள ஆடை என்ன செய்றா, அலைஞ்சு களைஞ்சு போட்டுட்டு தான் கை பெண்ணாக இருக்கும்போது எந்த வஸ்திரம் அணிவாங்களோ அந்த சாதா உடை என்ன செஞ்சுட்டா வீட்டில் போய் அணிந்துக்கிட்டா. இப்படி அவன் வீட்டில் போய் என்ன செய்றா, இருக்கிறா. இந்த சூழ்நிலை ஈராவும் யூதாவும் என்ன செய்கிறாங்க, நேராக மயிர் கத்திரிக்க இடத்துக்கு போயிருக்காங்க. ஆடு மயிர் கத்திரிக்க போய் அங்கே போய் நல்லா ஆட்டை பிடிச்சி என்ன செய்கிறாரு யூதா, ஈரா கையில் கொடுத்து விட்றாரு. கொடுத்து விட்டு அந்த வழியில் வரிசையில் தாசி இருந்தாலும் அந்த தாசி கையில் என்ன செஞ்சிரு, நீ கொடுத்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாப்புல. இவர் அந்த ஆட்டை கொண்டுட்டு என்ன செய்றாரு, இங்கே வாராரு. அந்த நீரூற்றாண்டையில் அவ இருந்த இடத்துல இப்போ அந்த அவள் என்ன செய்யல இல்லை, அவள் தான் தன் வீட்டை பற்றி போயிட்டாள. அதனால் என்ன செய்கிறாருன்னா அங்கே வந்து பார்த்துட்டு மற்ற மக்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த இடத்துல இருக்கிற தாசி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த ஜனங்கள் அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, அங்கே தாசிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவர் என்ன செஞ்சுட்டாரு, அதுக்கப்புறம் எந்த இதுவுமே அவர் விசாரிக்கலை. நேராக என்ன செஞ்சுட்டாரு, தாசி இல்லைன்னு சொன்ன உடனே அந்த ஆட்டை கொடுக்குறதுக்கு வந்தவர் ஆட்டை கொண்டுக்கிட்டு என்ன செஞ்சுட்டாரு, யூதாட்ட ஆடு மயிர் கத்திரிக்க இடத்துக்கு போயிட்டார். அங்கே போய் சொல்கிறாரு, அங்கே நான் போனேன், அங்கே வந்து என்ன செய்யலை, அந்த நீரூற்றண்டையில் தேடினேன், அங்கே யாருமே இல்லை. அப்போ அந்த ஊர் மக்கள் இருந்தவங்ககிட்ட கேட்டேன், ஒருத்தர் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எங்கள் ஊரில் தாசிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது யூதா சொல்கிறாரு, சரி நமக்கு அவகிருத்தி வராதபடிக்கு அவள் அந்த பொருளை கொண்டு போனால் கொண்டுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முத்திரை மோதிரம் ஆரம் கோல். ஏன்னா மனைவி இல்லை கேட்குறதுக்கு, ரெண்டு பிள்ளைலாம் இல்லை, யார் போய் அவர்கிட்ட போய் தட்டி கேட்க போகிறா, பொருளை எங்கன்னு யார் கேட்க போகிறா? அதனால் அவர் என்ன செஞ்சுட்டாரு, சரி கொண்டு போனால் கொண்டு போகட்டும், நமக்கு அவகிருத்தி வராமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாரு, விட்டுட்டார். இப்போ இந்த சூழ்நிலையில் இவ என்ன செய்கிறான்னா கர்ப்பவதி ஆயிட்டா. கர்ப்பவதி ஆனோடனே க இப்போ அவர் ஆடு மருகத்துச்சுட்டு அவர் ஊருக்கு போயிட்டார். இப்போ மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதம் ஆனோடனே ஒரு மூணு மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறா. கர்ப்பிணியாக ஆனோடனே இப்போ என்ன செய்கிறான்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்லிவிட்டு இதாட்ட வந்து சொல்கிறாங்க, உன்னுடைய மருமகள் என்ன செய்கிறா, வேசி மார்க்கத்தினால கர்ப்பவதி ஆயிட்டா, இப்போ மூணு மாதம் என்ன செய்தா கர்ப்பவதியாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே அப்போ யூதாவுக்கு என்ன செஞ்சுட்டு கோபம் வந்துட்டு, தான் செஞ்ச தப்பு தப்பு கிடையாதான், மருமகள் மட்டும் தப்பு செஞ்சால் தப்பாம். அதனால் அவர் என்ன செய்கிறாருன்னா மருமகளை வெளியில் கொண்டு வாங்க, அவளை என்ன செய்யணும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே இப்போ அவளை என்ன செய்கிறாங்க, வெளியில் கொண்டு வராங்க. அப்போ இவ என்ன சொல்கிறா, அந்த இவர்கிட்ட அடைமானமாக வாங்கியிருந்தால முத்திரை மொதல் ஆரம் கோழிலாம் வாங்கி வச்சுருந்தால, அதனால் இந்த இது அவளுக்கு தெரியல, அந்த மாமா மூலம் தான் கர்ப்பவதி ஆனங்கிறது அவளுக்கு நல்லா தெரியும். அதனால் இவ என்ன செய்கிறா, அந்த பொருட்களை என்ன செய்கிறா கொடுத்து விட்டு இதை கொண்டு அவர்கிட்ட வந்து கொடுங்க, இந்த பொருளுடையவர் தான் நான் என்ன செய்கிறேன், நான் பாவம் செஞ்சேன்னு சொல்லி கொடுக்க சொல்லி சொல்கிறா. சொன்னோடனே அவர் மாமா செய்கிறார், இந்த பொருளை பார்க்குறாரு. பொருளை பார்த்தா தன்னுடைய பொருள். அதனால் இவருக்கால என்ன செய்ய முடியல, ஒன்றுமே சொல்ல முடியல. தன்னுடைய மருமகள் நம்மளால் என்ன செய்யறா பாவம் கெட்டுட்டா அப்படின்னு சொல்லி அவருக்கு அறிஞ்சிக்கிட்டார். நம்மளால தான் கர்ப்பவதி ஆகிட்டா அப்படின்னு சொல்லி அறிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அவரால் என்ன செய்ய முடியல, ஒன்றும் சொல்ல முடியல, ஒன்றும் சொல்ல முடியல. ஆனால் இப்போ என்ன செய்கிறாருன்னா அவளை என்ன செய்றாரு, தன்னை வீட்டில் இருந்து வச்சுருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யல, அவரோட என்ன செய்யல, பாவம் செய்யலை. ஏன்னா அவர் பிள்ளைகளுடைய மருமகள் தெரிஞ்சு போச்சுல்ல, நம்ம ம நம்ம மருமகன் தெரிஞ்ச உடனே என்ன செஞ்சுட்டாரு, அவளை அவளோட அப்புறம் என்ன செய்யலை, சேரலை. முதல்ல அறியாமல் செஞ்சுட்டார், தெரியாமல் பண்ணிட்டார். அவளுக்கு தெரிஞ்சு போனால், ஆனால் அவர் தெரியாமல் போனார். தெரிய அதனால் அவர் என்ன செஞ்சுட்டாருன்னா அவளை அதுக்கப்புறம் அவளோட சேரலை. இப்போ அவளுக்கு பிரசவ காலம் நேரிட ஆரம்பிச்சு. பிரசவ காலம் பத்து மாதம் ஆனோடனே பிரசவ காலம் நேரினோடனே என்ன செய்கிறான், பிரசவத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். இப்போ இந்த சமயத்தில் மருத்துவச்சிகள் வந்து அவனுக்கு என்ன செய்கிறாங்க, பிரசவம் பார்க்க வர்றாங்க. பிரசவம் பார்க்க வரும்போது முதலாவது ஒரு குழந்தை என்ன செய்யுது, கையை என்ன செய்யுது, வெளியே நீட்டுது. கையை வெளியில் நீட்டினோடனே என்ன செய்கிறாங்க, அந்த கையில், ஏன்னா அவளுக்கு வயிற்றுல இருக்கிறது ரெண்டு குழந்தைன்னு தெரியும். ரெண்டு குழந்தை இருக்கிறனால அப்போ முதலாவது கை என்ன செய்யுது நீட்டுது அப்படின்னு சொல்லி அவன் கையில் என்ன செய்கிறாங்க, ஒரு சிவப்பு நூலை என்ன செஞ்சுறாங்க, கட்டிட்டாங்க. ஆனால் அப்புறம் அந்த க அந்த குழந்தை என்ன கை என்ன செய்யுது, உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு குமாரன் வெளிப்பட்டான். அவன் வந்து என்ன செய்றான், அவன் வந்து பிறந்து பிறந்துட்டான். அவன் இப்போ பிறந்தோடனே நீ எப்படி உன் சகோதரன் வெளிப்பட்டானா நீ மீறி வந்துடுது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, நீ மீறி வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, மீறி வந்தது நிமித்தம் உனக்கு என்ன செய்ற, உனக்கு இப்போ பாரேசுன்னு பேர் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி, நீ மீறி வந்ததுனால உனக்கு பாரேசு அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறக்குது. ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது அவன் தான் சிவப்பு நூல் கட்டினவன் வெளிப்படுறான். முதலாவது வெளிப்பட்டவன் இப்போ என்ன பிறக்கான். அதனால் இப்போ அவன் தம்பி ஆயிட்டான்ல, முதல்ல வெளிப்பட்டான். ஆனாலும் பிறந்தது அவன் தானே முதல்ல பிறந்திருக்கான், இவன் பிறக்கல. அதனால த எனக்கு இருக்கிற சிவப்பு நூல் கட்டினவனுக்கு சேரா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பேர் வச்சுட்டாங்க. இப்போ பாரேஸ் சேரா இப்படி ரெண்டு ரெண்டு குழந்தைங்க யூதாவுக்கு தாமார் என்ன செஞ்சா பெற்றெடுத்துட்டா. இப்போ இந்த ச இந்த சரித்திரம் இதே முடிஞ்சிருச்சு, இது அப்படி இருக்குது. அடுத்தபடியாக நம்ம யோசேப்பு சரித்திரத்துக்கு வரோம். யோசேப்பு என்ன செஞ்சார், அந்த குழியில குழியில சகோதரர்கள் தூக்கி போட்டாங்க. சொப்பனம் சொன்னது மித்தம் பொறாமையில தூக்கி குழியில தூக்கி போட்டாங்க. குழியிலேருந்து தூக்கி போட்டு அதை மீதியான கையில் விற்று போட்டாங்க. மீதியானவர்கள் பார்வோன் அரண்மனை தலைவனாக இருக்கிற போத்திபாருக்கு என்ன செய்றாங்க, விற்று போட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அந்த போத்திபார்கிட்ட இப்போ என்ன செய்றாரு, யோசேப்பு அங்கே வளர்ந்து கொண்டு அங்கே இருக்கிறார். எகிப்தில் இருக்கிறாப்புல. எகிப்தில் அந்த போத்திபார் பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபாரனும் எகிப்து தேசத்தான் அவன் என்ன செய்றான், விலைக்கு வாங்கி இஸ்மாயில்கிட்ட விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறான். அவனிடத்துல என்ன செய்றார் இருக்கிறார். ஆனால் யோசேப்போட கர்த்தர் என்ன செய்றார் இருக்கிறார். அதனால தான் அவன் என்ன செய்றான், பாவம் செய்யறதுக்கு ஆளாகலைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால கர்த்தர் அவனோடு இருக்கிறதுனால அந்த போத்திபாருடைய கண்களில் கர்த்தர் என்ன செஞ்சார், தயை கிடைக்க வச்சார். இவன் கர்த்தருக்கு முன்பாக காரியசித்தவனாக இருக்கிறான். அதனால அந்த எஜமான வீட்டில் என்ன செய்றான், இவன் போன பிறகு எஜமான என்ன செய்றான், காரியங்கள் எல்லாத்தையும் வாய்க்க செஞ்சார். இவன் நிமித்தம் ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செஞ்சார், கட்டளையிட்டார். கட்டளையிட்ட உடனே இப்போ யோசேப்பு இடத்துல என்ன செய்றான், அவனுக்கு அதிக பாசங்கள் வந்துருச்சு. அதனால அவன் மேலே தயை வச்சு அவன் என்ன செய்றான், தனக்கு உண்டான எல்லா பொருளுக்கும் இவனை என்ன செஞ்சுட்டாங்க, விசாரணைக்காரன் ஆக்கியாச்சு. தன்னுடைய மனைவியை தவிர மற்ற எல்லாமே இவனுக்கு என்ன செஞ்சா விட்டு கொடுத்தாச்சு. அதனால் அவர் இருந்த போத்திபர் சாப்பாடை மட்டும் தான் விசாரிச்சுக்கிட்டு வர தவிர போஜனம் தவிர மற்ற எதையும் குறித்து என்ன செய்ய மாட்டாங்க, யோசேப்பிட்ட விசாரிக்க மாட்டார். அந்தபடி எல்லா பொறுப்பையும் என்ன செஞ்சாச்சு, யோசேப்பு கையில் ஒப்பு கொடுத்தாச்சு. இப்போ யோசேப்பு என்ன செய்கிறான், அந்த பொறுப்பை என்ன செய்கிறான், கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருக்கிறான். வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் என்ன செய்கிறான், கண்ணு கருத்துமாக செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் செய்த நிமித்தம் கர்த்தர் அவனோடு இருந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சிட்டார், அந்த எகிப்தியன் நாயகிய பா போத்திபார் வீட்டை கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சமயத்தில் யோசேப்பு வந்து என்ன செய்கிறான், இப்போ ஒரு அழகாக இருக்கிறான். அவன் வந்து அழகான உருவமும் சௌந்தரியம் உள்ளவனாக என்ன செய்கிறான் இருக்கிறான். அழகான ரூபம் சௌந்தரிய முகம் உள்ளவனாக இருக்கிறான். அதனால் இப்போ சில நாள் சென்றிருக்கு, அவன் அங்கே போய் இப்போ கொஞ்ச நாள் ஆயிருக்கு. கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு அந்த எஜமானுடைய மனைவி இருக்கால்ல, எஜமானுடைய மனைவி என்ன செய்றான், யோசேப்பின் மேலே கண் போட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இவன் வந்து நல்லா அழகாக இருக்கிறான், சௌந்தரியம் உள்ளவனாக இருக்கிறான், வாலிபனாக இருக்கிறான் அப்படிங்கிறனால அவன் மேலே கண் போட ஆரம்பிச்சிட்டான். கண் போட்டு என்ன செய்றா அப்படின்னா, அவனை எப்பவுமே என்ன செய்றா, தன்னுடைய பாவத்துக்கு என்ன செய்றா, அவளை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன் என்ன செய்வான், அவன் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறதுனால அவன் என்ன செய்வான், பாவத்துக்கு என்ன செய்ய மாட்டான், தன்னை விட்டு போட மாட்டான். ஆளாகாத படிக்க என்ன செய்வான், இருந்துக்கிடுவான். நித்தம் நித்தம் அவனை என்ன செய்வா, கூப்பிட்டு கூப்பிட்டு அவனை என்ன செய்வா, தொந்தரவு பண்ண, என்னோட பாவத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடுவான் அழகாக இருக்கிறனால. ஆனால் அவன் என்ன செய்ய மாட்டான், அவன் போக மாட்டான். போகாதபடிக்கு அவன் கர்த்தருக்கு என்ன செஞ்சான், பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த சமயத்தில் ஒரு நாள் என்ன செய்றான், அவன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்குள்ளே ஏன்னா வந்து எல்லா வேலையும் வீட்டுக்குள்ளேருந்து எல்லாம் எடுக்க வைக்கெல்லாம் வருவான்ல. அப்போ இதான் வீட்டுக்குள்ளே வரான். வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. யாருமே இல்லாததுனால இவன் இவன் என்ன செய்றான், வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே போய் பொருட்களை எடுத்துகிட்டு வரான். வீட்டில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இப்போ அவன் என்ன செஞ்சுட்டான், தைரியமாக என்ன செஞ்சுட்டான், அவனுடைய வஸ்திரத்தை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டான். வா என்னோட பாவம் செய்ய வான்னு சொல்லி வஸ்திரத்தை பிடிச்சி என்ன செய்றான், இழுக்க ஆரம்பிச்சிட்டான். வஸ்திரத்தை பிடிக்க இழுக்க ஆரம்பித்த உடனே அவன் என்ன செஞ்சுட்டான்னா, அவனோட வஸ்திரத்தை உறிஞ்சே போட்டுட்டான். உறிஞ்சி போட்டுட்டு இவன் என்ன செஞ்சுட்டான்னா, வேறு வெளியில் என்ன செஞ்சுட்டான், ஓடி போயிட்டான். அவன் வெளியில் ஓடி போனதை கண்டபோது அவன் தகப்பன் என்ன செய்றான்னா, அந்த மனிதரை கூப்பிட்டு வஸ்திரத்தை என்ன செய்றான், அது பிடிச்சி இழுத்த உடனே ஒருத்தர் இல்லைன்னொடனே வஸ்திரத்தை பிடிச்சி இழுக்க வான்னு சொல்லிட்டு இழுத்த உடனே என்ன செய்றான், இவன் வஸ்திரத்தை உறிஞ்சி விட்டுட்டு என்ன செஞ்சுட்டான், ஓடிட்டான் வெளியில். அவன் தப்புனா போதும், நம்ம தப்பிச்சு வளைச்சா போதுங்கிறல வஸ்திரத்தை என்ன செய்றான், விட்டுட்டு போயிட்டான். இப்போ வஸ்திரத்தை பிடிச்சி இழுத்தனால வஸ்திரம் அவ கையில் மாட்டிக்கிட்டு வஸ்திரத்தை போட்டுட்டு வெளியே போயிட்டான். போன உடனே இவன் என்ன செய்றான், அந்த வீட்டு மனிதர்களெல்லாம் கூப்பிட்றா. கூப்பிட்டு என்ன சொல்கிறா, அந்த எபிரேயரை நான் எபிரேயரை என்ன செஞ்சாங்க, நம்ம வீட்டில் வேலைக்காரனாக விசாரணைக்காரனாக வச்சுருக்கோம். இப்போ அந் அவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, என்னிடத்துல பாவம் செய்கிறதுக்கு என்னிடத்துல வந்தான். நான் சத்தம் போட்டு என்ன செய்கிறேன், கத்திட்டேன். கத்தின உடனே அவன் என்ன செய்கிறான், அவன் த தன்னுடைய வஸ்திரத்தை கூட என்ன செஞ்சுட்டான், அப்படியே போட்டுட்டு என்ன செஞ்சுட்டான், ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டு மனிதர்கிட்ட என்ன செய்தா சொல்லிட்டான்.
சொன்ன உடனே சொல்லிட்டா. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அதை நிறைய போத்திப்பாட்டு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இப்போ இவளை என்ன செய்கிறா, அவனோட வஸ்திரத்தை என்ன செய்கிறா, பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறா. ஏன்னா தன்னோட கணவன் வரும்போது சொல்லி இவனை எப்படியாவது என்ன செய்யணும், விட்டு விட்டு விரட்டிடணும், அவன் அது நம்மளை நத்தம் கூப்பிட்றான், ஒரு நாள் கூட நம்மகிட்ட செம்முட்டுக்கான் வரமாட்டுக்கான் அப்படிங்கிறனால அவள் கோவத்தில் என்ன செய்கிறான்னா இருக்கிறா. கோவத்தில் இருக்கிறனால இப்போ அவன் வஸ்திரம் உள்ளே கிடக்கு. அப்போ வஸ்திரம் உள்ள இருக்கும்போது வஸ்திரம் எப்படி வந்துச்சுன்னு என்ன செய்வாங்க, எல்லாரும் கேட்பாங்க, கணவரே கேட்பார். அதனால் அவ என்ன செய்கிறா அப்படின்னா தந்திரமாக என்ன செய்கிறா, அவர்கிட்ட பாவம் செய்ய வந்தார், அப்போ நான் வந்து என்ன செய்கிறேன், நான் சத்தம் போட்டு கத்துனதுனால அவருடைய வஸ்திரத்தை கூட என்ன செஞ்சுட்டாரு, போட்டு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறா சொல்கிறான். சொன்ன உடனே இப்போ என்ன செய்றாரு போத்திபார், என்ன செய்றாரு, தன்னுடைய மனைவியை சொன்ன அப்படியே நம்பிட்டார். மனைவின்னு பார்த்து என்ன அப்படியே நம்பிட்டு என்ன செய்றாரு, தன்னுடைய வேலைக்காரங்களை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்ன செய்றாரு, இவனை பிடிச்சி என்ன செய்யுங்க, சிறைச்சாலையில் தள்ளுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, சிறைச்சாலை ராஜாவின் கட்டளையால் இந்த சிறைச்சாலை தள்ளுங்கன்னு சொல்லியாச்சு. சொன்ன உடனே இப்போ ஜனங்க வேலைக்காரங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, ராஜா கட்டளை போட்டுட்டார் அப்படின்னு சொல்லி இவனை பிடிச்சி என்ன செய்கிறாங்க, சிறைச்சாலையில் கொண்டு என்ன செஞ்சாச்சு, ஒப்படைச்சாச்சு. இப்போ சிறைச்சாலை இருக்கிறான். ஏன்னா அவன் எதுவும் பாவம் செய்யலையே, பரிசுத்தமாலாம் வாழ்ந்தான். அதனால் இப்போ என்ன செய்றான், சிறைச்சாலை இருக்கும்போது அந்த சிறைச்சாலையோட தலைவருடைய கண்களில் கூட என்ன செஞ்சார் கர்த்தர், தயை கிடைக்க வச்சுட்டார். அப்படி தயை கிடைக்க வச்சனால இப்போ கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறாரு, அவன் மேலே கிருபை வச்சுக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டதுனால இப்போ என்ன செய்கிறாங்க, திரை சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலையும் எனது யோசேப்புக்கு தயவு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சிறைச்சாலை தலைவனை என்ன செஞ்சிட்டான், யோசேப்பை அங்கே சிறைச்சாலையில் உள்ளவங்களை எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு யோசேப்புகிட்ட என்ன செஞ்சிட்டாரு, எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டாரு. ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ சிறைச்சாலை தலைவன் தலைவன் சும்மா இருந்தாலும் யோசேப்பு தான் என்ன செய்கிறாங்க, வரவங்களை எல்லாத்தையும் என்ன செய்கிறான், உபசரிப்பான், விசாரிப்பான். அவங்கள பொறுப்பு அவங்க கையில் என்ன செஞ்சிட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த சிறையில் என்ன செய்கிறான், சிறைச்சாலையில் இருக்கிறான். ஆனால் சிறைச்சாலையில் இருந்தாலும் கர்த்தர் அவனோடு இருந்தனால அவருடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்றார், வாய்க்கப்படுறாரு. அவன் வசமாக இருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலைக்காரன் தலைவன் என்ன செய்யல, விசாரிக்கவே இல்லை. முதல்ல உள்ள வீட்டில் அழைத்து கொண்டு வச்சுக்கிட்டான். ஆனாலும் அந்த காவல் காவற்கடங்களை அவனை தலைமையாக கொண்டு வச்சிருக்காரு. வச்சதுனால அவரும் என்ன செஞ்சார், நம்பிட்டார். கர்த்தர் அவனோடு இருந்ததுனால அவனுடைய சிறைச்சாலை தலைவன் க கண்களையும் கர்த்தர் தயவு கிடைக்க கிருபை செஞ்சார். அதனால் இப்போ அந்த இடத்துல என்ன செஞ்சார், அவனுடைய கண்களில் தயவு கிடைத்த சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில் த தயவு கிடைத்ததுனால கர்த்தர் அந்த இடத்துல என்ன செஞ்சார், யோசேப்பு அங்கே இருந்தால் அவன் என்ன காரியங்களும் செய்தானோ எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செஞ்சார், வாய்க்க செஞ்சிட்டார். அதனால் அவன் வசமாக இருந்த யாதற்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவனும் என்ன செய்யலை, அவனை விசாரிக்கலை. அவன் கரெக்டாக நேர்மை உத்தமனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய எந்த காரியத்தை குறித்து கூட என்ன செய்யலை, விசாரிக்கலை. அந்த அப்படியே சிறைச்சாலை பொறுப்பு இப்போ யாருக்கு, யோசேப்பு கையில் கொ கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த பொறுப்புல யோசேப்பு எப்படி செஞ்சான், எப்படி தப்பிச்சா என்னன்னு சொல்லி நம்ம நினச்சி அடுத்த நாள் பார்ப்போம். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.